ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் முருகருக்கு வெற்றிலை தீபம் நம்ம எப்படி ஏற்றலாம் அப்படின்றத பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன், டிப்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸோடு நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் நீங்கள் உங்களோட வீட்டில் எப்படியெல்லாம் ஏற்றலாம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, நான் எங்கள் வீட்டில் எப்படி ஏற்றிருக்கேன் அப்படின்ற ஆப்ஷன்ஸையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோடய வீடியோவை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே, நம்ம இப்போ வந்து ஒரு முருகர் வழிபாடு ஏன் பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறதுக்கான இடத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துட்டு அந்த இடத்தை சுத்தப்படுத்திட்டு அந்த இடத்துல முருகருடைய படம் தொடச்சி குங்குமஞ்சள்லாம் வச்சு கோலம் போட்டு அந்த இடத்துல வச்சுக்கணும். 2 குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். இதை எந்தெந்த நாட்களில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகனுக்குரிய செவ்வாய், அவருடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், அப்புறம் அவருடைய சஷ்டி வர நாட்களில் செஞ்சோன்னா ரொம்ப பலன் ஜாஸ்தி. இந்த வெற்றிலை தீபத்தை தொடர்ந்து 9 வாரம் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கிழமைகளில் 9 வாரம் போட்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கிருத்திகைக்கு 9 கிருத்திகை ஃபாலோ பண்ணி. இப்போது இந்த வெற்றிலை தீபம் எப்படி போடணும் அப்படின்றத குயிக்காக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 6 வெற்றிலை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அது கிழிச்சலாவோ இல்லை வந்து ரொம்ப அழுக்காகவோ இருக்கக்கூடாது. நல்ல ஃப்ரெஷ்ஷான வெத்தலை புதுசாக வாங்கிக்கோங்க. செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து காலையில் விடிய காலையில் இந்த தீபம் ஏற்றலாம். இல்லை முடியாதவங்க ஈவினிங் டைமில் ஏற்றிக்கலாம். அப்படி முடியாதவங்க செவ்வாய் ஹோரையில் கூட நீங்கள் ஏற்றுனா ரொம்ப பலன் கிடைக்கும். இந்த 6 வெற்றிலையும் நீங்கள் எடுத்துட்டதுக்கப்புறம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த 6 காம்பையும் நீங்கள் கிள்ளி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சக்கரம், அதாவது ஓம் சரவண பவ ஸ்டாரில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். பச்சரிசி கோலமாவில் உங்கள் பூஜை அறையிலையோ இல்லை உங்கள் பூஜா கேபினெட்டில் கூட நீங்கள் இந்த மாதிரி மா கோலத்துலேயும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கோலமாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கோலம் போட்டு ஓம் போட்டு அதுக்கு சுற்றி அந்த ஸ்டார் சுற்றி வந்து நீங்கள் சரவண பவன் தமிழில் எழுதிக்கோங்க. ஸோ எழுத முடியாதவங்க இந்த மாதிரி ஸ்டென்சில்ஸ் கூட உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. அந்த ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி கூட நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லையா நீங்கள் வந்து ஒரு பிளேட் வச்சு அதில் ஆறு வெத்தலை வந்து அதுலேயே வச்சுட்டு நீங்கள் காம்பு கிள்ளிட்டு ஒரே ஒரு அகல் தீபம் கூட ஏற்றிக்கலாம். ஸோ 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி தீபம் விளக்கெல்லாம் வாங்க முடியல அப்படின்ற தருணத்தில் நீங்கள் வந்து அகல் தீபம் கூட ஏற்றிக்கலாம். ஒன்றுமே தப்பு கிடையாது. அந்த வசதி வந்ததுக்கப்புறம் நாம் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பிராஸ்லேயோ இல்லை வெள்ளிலேயோ வந்து விளக்கு வந்து வாங்கி நம்ம ஏற்றிக்கலாம். ஸோ முருகன் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் கொடுப்பாரு. எந்த லெவலில் இருக்கோம் அப்படின்றத பொறுத்து நமக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்றத யோசித்து அவர்கிட்ட கேட்டு நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் விரதம் இருந்தோன்னா அந்த பர்டிகுலர் விஷயம், உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணும், திருமணம் ஆகணுமா, இல்லை வந்து படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் வேணுமா, வேலை கிடைக்கணுமா, சொந்த வீடு வாங்கணுமா அப்படின்றத வந்து நீங்கள் யோசித்து அந்த ஒரே ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு 9 வாரம் வந்து மனசார வேண்டிட்டு முருகர்கிட்ட இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து 9 வாரத்துக்குள்ளே இது நடந்துடும். கூடவே நீங்கள் சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். வேல்மாறல் அது உங்களுக்கு நான் தனி சாப்டராக வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. வேல்மாறல் படிக்க முடியலன்னா நீங்கள் ஆடியோவில் கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த காம்பு கெல்லி வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு அகல் தீபத்தில் நான் இங்கே தனித்தனியாக போட்டிருக்கேன். நீங்கள் ஒரே அகல் தீபம் வைக்கிறீங்க அப்படின்னா, ஒரே ஓம் விளக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அகல்லையே நீங்கள் அந்த 6 காம்புகளையும் போட்டுட்டு நீங்கள் சுற்றி வந்து இந்த மாதிரி வெற்றிலை வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கை வந்து ஏற்றிக்கலாம். ஸோ என்னோடய வீட்டில் இந்த மாதிரி முருகர் படம் வச்சுருக்கேன், 2 குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். கூடவே இங்கே ஒரு அகல் விளக்கில் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்கிறவங்க வந்து துவரம்பருப்பு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் தானமாக கொடுக்கலாம், கோவில்களில் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். சொந்த வீடு அமையறதுக்கு முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப சிறந்த வழிபாடு, எல்லாருக்குமே தெரியும். அதுக்கான கோவில்கள்லாம் தனியாக இருக்குது. நீங்கள் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் இந்த விளக்கு ஏற்றினா அது சீக்கிரம், கூடிய சீக்கிரம் நீங்கள் இடம் வாங்கணும், இல்லை இடம் வாங்கின இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி முருகருக்கு விளக்கு போட்டு அதை வந்து சீக்கிரம் கிளியர் பண்ணுறதுக்கு வழி தேடிக்கலாம். இந்த வேல் விளக்கு நம்மளுடைய சேனலில் இப்போ நியூ அரைவல். வீடியோ ஷார்ட்ஸில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. நமக்கு இப்போது வேல் விளக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வந்து இப்போ ப்ராடக்ட்ஸில் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஏன் நான் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. உங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்ட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறீங்க. அதனால் இந்த வீடியோவில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த விளக்கு எல்லாமே நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஆஃபரும் சம்டைம்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு நான் ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த ஆஃபர்ஸோடைய டைம் நீங்கள் பார்த்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த டைமில் டிஸ்கவுண்ட்டில் இந்த விளக்குகள்லாம் கிடைக்கும். ஸோ இப்போ இன்ட்ரோடியூஸ் ஆகிருக்க இந்த வேல் விளக்கு யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நான் விளக்கு ஏற்றிருக்கேன். 9 வாரமும் இந்த மாதிரி தான் நான் விளக்கு வந்து ஏற்ற போகிறேன். இந்த நெய் தீபம், அதாவது இந்த விளக்கில் நெய் சேர்த்துருக்கேன். பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து வேறு எதுவும் திரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. நல்லெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் விளக்கு போட்டதுக்கப்புறம் நீங்கள் சக்கரை பொங்கல் இல்லைன்னா பாயாசம் இல்லை கல்கண்டு வச்சு நீங்கள் வந்து பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த முருகருக்கு போடுற 6 வெற்றிலை தீபம் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் எந்த டைமில் வந்து போடுறீங்களோ அதே டைம் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு டைமை வந்து கரெக்டாக அந்த நேரத்தில் விளக்கேற்ற சொல்லி கூட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடலாம், அவங்கள செய்ய சொல்லி. இந்த ஏன்னா வந்து நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க இருப்பீங்க, இல்லை ஊரில் இல்லாத சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அந்த முருகர் படம் கிட்ட இந்த மாதிரி விளக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்க நபர்களில் யாராவது ஒருத்தரை வந்து விளக்கேற்ற சொல்லலாம். ஏன்னா இதுவும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சில பேர் வந்து டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, இந்த விளக்கு வந்து அகல் விளக்கில் ஏற்றலாமா, 6 அகல் விளக்கில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஏற்றலாம். இல்லை நீங்கள் 6 வெற்றிலை வச்சு ஒரே ஒரு அகல் தீபமில் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். அந்த ஒரு அகல் தீபம் வந்து கீழே ஒரு அகல் தீபம் வச்சு அதுக்கு மேலே இன்னொரு விளக்கு வச்சு ஏற்றுங்க. அதுக்கடுத்து பிராஸ்லேயே வந்து சின்ன சின்ன அகல் விளக்கு கிடைக்கிது, அது மாதிரி நீங்கள் 6 தீபம் வாங்கி வச்சு அதுவும் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுடைய கணக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6 வெற்றிலை வாங்கி அந்த 6 காம்புகளும் கிள்ளி நீங்கள் ஒரு விளக்கில் போட்டுட்டு முருகருக்கு முன்னாடி இந்த மாதிரி தீபம் போட்டு கிழக்கு பக்கமாக வைக்கணும், இல்லைன்னா நீங்கள் வந்து மேற்கு பக்கமாக வைக்கணும். 2 டைரக்ஷனில் ஏதாவது ஒரு சைடு நீங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு முருகருக்கு வழிபாடு கண்டிப்பாக செய்யலாம். தீப தூபம்லாம் நல்லா வாசனையாக போடுங்க, வாசனை மலர்கள் போடுங்க. அரளிப்பூ வந்து செவ்வரளி முருகனுக்கு உகந்தது. ஸோ இங்கே நம்ம பார்த்துருக்க முருகருக்கு உகந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேல் விளக்கு, வெற்றிலை தீபம், அதுக்கடுத்து துவரம்பருப்பு தானமாக கொடுத்தா சொந்த வீடு யோகம் அமையும் அப்படின்றது ஒரு ஆப்ஷன் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம என்ன வேணுமோ அதை அவர்கிட்ட கேட்டு அந்த பூஜையில் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ஒவ்வொரு வாரமும் அந்த விளக்கு ஏற்றிட்டு வந்தோன்னா அதுக்கான வழி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி நிறைய நல்லது நடந்திருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் கிடச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. அதை உங்களோட தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் இதை வந்து செஞ்சு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டாலோ கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். Thank you very much friends. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.